தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இங்கிலீஷை ஏன் நீங்க வந்து நார்தன் பெல்ட்ல எடுத்துன்னு போக மாட்டீங்க? எடுத்துன்னு போக மாட்டாங்க.
It's a weapon to பவர்ங்கிறாரு, weapon to position authority.
ah தலைவர் ராகுல் Gandhi தெளிவா சொல்றாரு, நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க. வளர்ந்த ஆட்கள் கிட்ட போய் நீங்க இவங்களுடைய மடமைத்தனத்தெல்லாம் கொடுக்க முடியாதுன்றதுல அது தெளிவா இருக்காங்க. நம்ம வந்து ஃபார் அஹெட், நம்ம வந்து முழுக்க முழுக்க தமிழ், ஆங்கிலம், அதுக்கு அவ்வளோ வேல்யூ கொடுத்து நம்ம ஆட்கள் இன்னைக்கு இல்லாத இடம் எங்கன்னா இருக்கா? ஆங்கிலத்தை வச்சு தானே போயிருக்காங்க எல்லாரும். எல்லாமே வந்து மத்திய அரசு இதை எடுத்துக்கோன்னு சொல்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு. எடுத்துக்கவா வேணாமான்னு முடிவு பண்ற உரிமையும் மாநிலத்துக்கு இருக்கு. அதுவும் பர்டிகுலரா கல்வி சார்ந்த விஷயத்துல. காரணம், தமிழ்நாடு கல்வியில் மிக உயர்ந்த நிலையை அடைந்த மாநிலம். நம்ம தான் பல மாநிலத்துக்கும் பல நாடுகளுக்கும் நம்ம வழிகாட்டியா இருந்திருக்கோம். எல்லாத்துலயுமே வந்து அவங்க வந்து அந்த ஃபெடரலிசம் அந்த கான்செப்டையே உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த கான்செப்ட் உடைக்கணும்னா அப்போ அவங்களுக்கு அந்த டிக்டேட்டர்ஷிப் மொத்தம் ஆல் ஓவர் இந்தியாவும் ஒரு ஆளுடைய ஆளுமை வரணும்னு நினைக்கிறாங்க. ஃபெடரல் ஸ்ட்ரக்சருடைய அவங்களுக்கான இடத்தை நிர்ணயிக்கக்கூடிய நேரம் இது. எல்லா சக மாநிலங்களோட அவங்க கலந்து பேசி, அது பர்டிகுலராக தென் மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர், கேரளா காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் திருமிகு வி கே அறிவழகன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். இன்று தாய்மொழி இன திருநாள். அந்த திருநாளில் Tamil Kural தொலைக்காட்சி நீங்கள் என்னை கூப்பிட்டு இந்த பேட்டி எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத்திய அரசினுடைய நிதி பங்கீடு அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக கொந்தளிப்பாகவே மாறி இருக்கிறது. எங்களுடைய திட்டத்தை, குறிப்பாக மும்மொழி கொள்கை, அது சார்ந்த என்இபியை ஏற்றுக்கல அப்படின்னா இதனால் உங்களுடைய வரட்டு பிடிவாதத்தால் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஐயாயிரம் கோடி ரூபாய் கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாக கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு அதை வற்புறுத்தலாகவும் அவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம இந்த பிரச்சனையை எப்படி பார்க்க வேண்டியிருக்குங்கய்யா?
இல்லை, இதில் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு ரொம்ப வருத்தமான விஷயம். காரணம், தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் அந்த காலத்துலேருந்து நம்ம நிலைப்பாடாக இருக்குது. அதுக்கு நமக்கு தனி லாங்குவேஜ் பாலிசிலேயே தனி விதிவிலக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ மூன்றாவது மொழியை வந்து நீங்கள் கட்டாயம் படிக்கணுன்றது தேவையில்லாத ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வெளி மாநிலத்திலேருந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க யாரும் தமிழ் ஃபஸ்ட்டு இங்கே வர்றது கிடையாது.
அப்போ இங்கே வந்து அவங்க வாழ்வாதாரம் எப்படி நிர்ணயிக்கப்படுது? அதுக்கு ஒரே காரணம் ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு வராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், திறன் மேம்பாடு சம்பந்தமான விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறப்போ இதுக்கான தேவையே கிடையாது. அண்ட் தமிழ்நாடு என்னை பொறுத்த வரைக்கும் திறன் மேம்பாடுல அந்த காலத்துலேருந்தே நம்ம சிறப்பாக செய்கிறதுனால தான் பல விஷயங்களை நம்ம முன்னோக்கி இருக்கிறோன்றது என்னுடைய கருத்து. அதனால் இது ஒரு இந்த வஞ்சக போக்கு மிகவும் கண்டிக்கத்தக்கது. தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கான பண்பாடு வந்து நம்முடைய அடையாளம். அது வந்து எந்த லாங்குவேஜ் படிக்கணுமோ படிக்கிறவங்க படிச்சுன்னு தான் இருக்காங்க. தேர்ட், அதை நீங்கள் டைரெக்டாக இம்போஸ் பண்ணும் அப்படின்ற அளவுக்கு தேவையில்லைன்றது. எஸ், ஆமாம், மேண்டேட்ரி கிடையாது.
மேண்டேட்டரிங்கிறது தாங்க பிரச்சனை.
Correct. Everybody has the right to learn any language. அதை நீங்கள் சொல்லி பண்ணணுன்றது தேவையில்லை அப்படின்றது தான் என்னுடைய நிலைப்பாடு.
ஏன்னா என்இபி எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்ட பிறகு உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப அது அமைச்சர்லேருந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பயணப்பட்ட வரைக்கும் பல மாநிலங்களுக்கு பயணப்பட்டிருப்பீங்க. அங்கே மூன்றாவது மொழியை என்ன சார் கற்றுக்குறாங்க நார்த்தில்? நான் எக்ஸாக்டாக கேட்குறது கவ் பெல்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம், இல்லை அதுக்கும் மேலே போனால் தேர்ட் லாங்குவேஜாக என்ன கற்றுக்குறாங்க?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்தியை தவிர அவங்க இங்கிலீஷோட கற்றுக்கிறது இல்லையே. அவங்க இங்கிலீஷையும் ஆங்கிலத்தையும் விரும்புறது இல்லை. அவங்க ஒரே ஒத்த ஒரே பார்வை ஹிந்தி மட்டும்தான். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஃபார் ஹர்ட், நம்ம வந்து முழுக்க முழுக்க தமிழ், ஆங்கிலம், அதுக்கு அவ்வளோ வேல்யூ கொடுத்து நம்ம ஆட்கள் இன்னைக்கு இல்லாத இடம் எங்கன்னா இருக்கா? ஆங்கிலத்தை வச்சு தானே போயிருக்காங்க எல்லாரும். யூனிவர்சல் லாங்குவேஜ். இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இங்கிலீஷை ஏன் நீங்கள் வந்து நார்தன் பெல்ட்டில் எடுத்துன்னு போக மாட்டீங்க? எடுத்துன்னு போக மாட்டாங்க.
It's a weapon to பவருங்கிறாரு, weapon to position authority.
ah தலைவர் ராகுல் Gandhi தெளிவாக சொல்றாரு, நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க. வளர்ந்த ஆட்கள் கிட்ட போய் நீங்க இவங்களுடைய மடமைத்தனத்தெல்லாம் கொடுக்க முடியாதுன்றதுல அது தெளிவாக இருக்காங்க.
அந்த ஐஐடி டைரக்டரே கோமுத்ராவும் பஞ்ச கவ்வியமும் உங்களை உங்களுக்கான விஷயங்களை கொடுக்கும்னு பேசுறதுங்கிறது தான் நம்ம அவர் ஐஐடி டைரக்டராக இருந்து பேசலன்னா நமக்கு பிரச்சனை இல்லை.
<laughs> ம்
பட் அது ப்ரொபகண்டிஸ்டாக மாறுற இடம்ங்கிறது கொஞ்சம்.
இல்லை, யோசிச்சு பார்த்தாருன்னா தெரியும் அவர் பேசுனது அந்த அந்த சேருக்கும் அந்த இடத்துக்குமான வார்த்தை அது இல்லைன்னு அவருக்கே தெரியும். அது
இப்போ இதுக்கு ஒரு லீகல் எண்டாக என்ன சார் இருக்கும்? இப்போ இது இது அதாவது இப்போ நீங்கள் இந்த ஒரு ஃபண்டு மட்டும் இல்லை, இப்போ நாளைக்கு ஒவ்வொன்றத்துலையும் நமக்கு மாறுபட்ட பாலிசிஸ் இருக்கும். ஏன்னா பாஜக அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் சித்தாந்தத்தின்படி தான் பாலிசிஸை ஃபார்முலேட் பண்ண போகிறாங்க.
கரெக்டு.
அவங்களுக்கு அவங்கள இயக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய இந்துத்துவ ஐடியாலஜிக்கு கான்ட்ராஸ்டாக ஒன்று ஆப்வியஸாக ஒரு பாலிசியாக அவங்க மேக் பண்ண போகிறதில்ல. அதுக்காக அவங்க அதிகாரத்துக்கு வரல. அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ அடுத்தடுத்து மாறும் பொழுது எல்லாத்துலேயுமே கான்ட்ராஸ்ட் ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபண்டு கிடையாதுங்கிற இடத்துக்கு, எதுலேயுமே ரிலீஸ் பண்ண மாட்டோங்கிற இடத்துக்கு வரும் பொழுது மாநிலங்களை பஞ்சாயத்து யூனியன்களை போல வைத்து அதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு ஃபஸ்ட்டுக்கு போனால் ஒரு அதிகாரியை போட்டு நிர்வகிச்சிடலாங்கிற இடத்தை நோக்கி நகர்றாங்களா?
இல்லை, இதுக்கான தீர்வு சட்ட நிபுணர்கள் கட்டாயம் கொடுப்பாங்கன்னு நம்புறேன் நான்.
ஏன்னா ஏன்னா கடந்த காலத்தில் கர்நாடகாவில் ஒரு சித்தராமையா அவர்களுடைய கவர்மெண்ட்டு டிராட்டுக்கான ஃபண்டை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வரக்கூடிய நிலைமை வந்திருக்கு.
காரணம் கரெக்டு, அதை தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு நிரந்தர தீர்வு சட்டம் தான். காரணம் இவங்க என்னன்னா இவங்களுடைய மெத்தடாலஜி ஆஃப் சீக்கிங் அட்டென்ஷனே பார்த்தீங்கன்னா இப்படி ஏதாவது ஒரு முரண்பட்ட இப்போ ஃபார்முலாஸ் வந்தது, அந்த ஃபார்முலா என்ன பண்ணாங்க, எல்லாரையும் சண்டை போட வச்சு கடைசியில் அதை ரிப்பீல் பண்ணிட்டாங்கல்ல. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுறப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்குது அந்த பீரியடில், they are getting the attention. இந்த அட்டென்ஷனை ஃபஸ்ட்டு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் பேசும் பொருளாகவே இல்லை, நீங்கள் செயல்பாடுலையும் இல்லை, பேசுகிற பொருளையும் இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விதத்தில் அட்டென்ஷன் சீக் பண்ணுவாங்க. அதில் வந்துடுச்சுன்னா அவங்க சொன்ன அவங்க நுழைஞ்சி உள்ளே வந்துடுவாங்க. வரலன்ற பட்சத்தில் மக்கள் முழுசாக எதுக்குறாங்கன்னா அவங்க அவங்க அதை பின்வாங்கிடுவாங்க. அது அவங்க காலத்து நீங்கள் அவங்களுடைய எல்லா லாஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க அதில் பின்வாங்கிடுவாங்க. பட் அது வரைக்கும் இந்த போராட்டங்கள் இருக்கும். இதுக்கு எனக்கு தெரிஞ்சு சட்ட நிபுணர்கள் நல்ல தீர்வு, இந்த judiciary will give the right வேர்டிக்ட்னு நான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ இப்போ இந்த இடத்துல தான் எதிர்கட்சிகளாக அல்லது சவுத் இந்தியாவாக நீங்கள் ஒரு கன்சார்ஷியத்தை உருவாக்க வேண்டிய தேவை வருதோ, நீங்கள் இணைந்து கவர்மெண்ட்ஸாக இணைஞ்சு ஒரு கம்பைன்டு லீகல் பேட்டிலுக்கு போக வேண்டிய தேவை வருதோங்கிற ஒரு இடம் வருது இல்லைங்களா அப்போசிஷன் ஸ்டேட்ஸாக. ஏன்னா எல்லாருக்கும் அதே பிரச்சனை இருக்குது.
கரெக்ட்.
அவங்க திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய நித்தி ஆயோக் சொல்லுகிறது, பிளானிங் கமிஷன் அவங்க டிஸ்மெண்டல் பண்ணது வேற காரணங்கள், இவங்களுடைய நித்தி ஆயோக் சொல்லுது என்இபிக்கான குறியீடுகளில் டாப்பில் இருக்கக்கூடிய Kerala twenty out of twenty, nineteen out of டுவெண்ட்டியில் இருக்க தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அதில் ரெண்டு குறியீடுகள் அல்லது அவுட் ஆஃப் டுவெண்ட்டிக்கு டூ த்ரீ இப்படின்னு வாங்கியிருக்கக்கூடிய யூபிக்கோ மத்திய பிரதேஷ்கோ பீகாருக்கோ போகுது அப்படின்னா நீங்கள் ஒரு ப ஒரு பெட்டர் பர்ஃபார்மிங் ஸ்டேட்டை வந்து ஆக்சிஜன் லைனை கட் பண்ணுறதுங்கிறது பொலிட்டிசைஸாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லை, அதை தாண்டிய காரணங்களும் இருக்கா?
ம் இல்லை இல்லை, இது பியூர்லி பொலிட்டிக்கல் வெண்டேட்டா தான். அது அதுக்கு நிச்சயமாக ஒரு சட்ட முறையில் நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன் நான். ஏன்னா எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே தான் நம்ம எல்லாரும் வரோம். அப்போ கடைசியாக அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்ற, தலைவர் ராகுல் காந்தி ஒரு ஒரு வார்த்தையிலையும் ஒரு ஒரு போராட்டத்திலையும் முன்னெடுத்து வைக்கிறது இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தான் நம்ம எல்லாம். அப்போ அது பிரகாரம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சி தமிழக மக்களுடைய கௌரவமும் அவருடைய அந்தஸ்தும் என்னைக்கும் நிலை நிறுத்தப்படும்னு நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஏன்னா இப்போ பல சட்டங்களுக்கு காங்கிரஸ் சார்பிலும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் அவருடைய டிசன் நோட்டை ரிலீஸ் பண்ணுறாரு.
ஆமாம்.
டாக்டர் ஜெயா தாக்கூர் அவர்கள் அந்த வழக்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் பண்ணது, எலெக்ஷன் கமிஷனருக்கான அந்த நியமனத்தை மாற்றிய போது முதல்ல வழக்கு தொடுத்தது அப்படிங்கிறது காங்கிரஸ் தான் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டில் இன்டர்மிட்டன்ட் இன்டர்மி இடையீட்டு மனு அப்படிங்கிறதும் கட்சியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து அதாவது இப்போ ஒரு ஃப்ரேம் ஒர்க்கே வந்து நமக்கு ஃபெடரல் இஷ்யூஸில் ஒரு கிளாரிட்டி அல்லது ரீடிஃபைன் பண்ண வேண்டிய தேவை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கா?
ம்
ஏன்னா சென்ட்ரலில் ஒரு அப்சல்யூட் சென்ட்ரலைசேஷன் என்கிற ஒரு கட்சி, ஒரு மெஜாரிட்டேரியனிசம் பேசக்கூடிய கட்சி இருக்கும் பொழுது அந்த லைன்ஸ், அதாவது நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்க கிரே மேட்டர்ஸை பிளாக் அண்ட் ஒயிட்டாக பேச வேண்டிய இடம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறீங்களா?
உண்மை அது, உண்மை அது. ஃபெடரல் ஸ்ட்ரக்சருடைய அவங்களுக்கான இடத்த நிர்ணயிக்கக்கூடிய நேரம் இது. அது நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா சக மாநிலங்களோட அவங்க கலந்து பேசி, அது பர்டிகுலராக தென் மாநில தென் மாநிலங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன்.
நம்ம அரசியல் வெளிகள் நடக்கக்கூடிய கருத்து யுத்தம் என்பதை தாண்டி சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு நேற்றைக்கு கோ பேக் மோடி அப்படிங்கிற அந்த ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு.
ம் ம்
காரணம், இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் நீங்க முடிஞ்சா செஞ்சு பாருங்க, ஏன்னா மோடி இங்க வரும்போது கோ பேக் மோடின்னு கடந்த காலத்துல போட்டதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
ம் ம் ம்
மோடி வரவே இல்லை, ஆனா கெட் அவுட் நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்னு இழுத்து விட்டு அது நேஷனல் லெவலுக்கு ட்ரெண்டுக்கு போனதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
ம் அதாவதுங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு அருமையான வார்த்தை சொல்லுவார், the only way to be happy is to catch hold of the purpose, not the person or திங்குன்னுவார். அந்த மாதிரி அரசியல் என்பது ஒரு தனி மனித நிலைப்பாடை தனி மனிதனை நோக்கி பயணிக்கக்கூடாது. இது வந்து ஒரு சிலர் தான் பப்ளிசிட்டி ஆகணும், தனக்கு முக்கியத்துவம் வரணும், அட்டென்ஷன் சீக்கராக இருக்கிறதோட என்ன இஷ்யூ இஷ்யூ சார்ந்து ஒரு அரசியல் கண்ணோட்டமோ நம்முடைய புரி மோதலோ இருந்தால் அது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இங்கே தவறுதோன்னு கூட எனக்கு தோண தோணுது.
தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது என்இபியினுடைய விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க.
ம்
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க வச்சிருக்க எல்லா ஸ்டாண்டர்ட்ஸையும் அடைந்து இருக்கக்கூடிய தமிழ்நாடை ஏன் அவங்க மாற்றணும்னு நினைக்கிறாங்க?
ம்
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடியதை தான் அவங்க இலக்காவே வச்சுருக்காங்க.
ம்
அப்போ இது எந்த வகையில் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது? அப்போ இந்த இதை தானே நீங்கள் மற்ற இடத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கணும்.
அதாவது national educational policy twenty twenty இது வந்து மற்ற மாநிலங்களுக்கு அவசியம் தேவை மாதிரி தான் அவங்க எடுத்துன்னு போகிறதுக்கு காரணம், அங்கெல்லாம் கல்வித்தரம் ரொம்ப இன்னும் நம்ம லெவல்லெல்லாம் பாதி கூட ரீச் ஆகலை. ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது. ஒரு மிகப்பெரிய முற்போக்கு சிந்தனையோட கல்வி திறன்லேயோ கல்வி வளர்ச்சியிலையோ சமூக பார்வையிலையோ நம்ம எங்கேயோ உயர்ந்து நிற்கிறோம். அது நம்முடைய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு இப்போ இருக்கிற இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் கூட நம்ம எடுத்திருக்கிறது நம்ம அவ்வளோ எத்தனை ஆண்டுகள்னு கூட தெரியாது கரெக்டாக. நம்ம அவ்வளோ பழமை வாய்ந்த ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதில் நம்முடைய கல்வியை எடுத்துக்கிட்டிங்கன்னா particularly I think education is a state subject. So ஆமாம், இட்ஸ் அந்த state ஆ அது அது வந்து இவங்க இன்டர்ஃபியர் பண்ண காரணம் இவங்க எதுக்கு நினைக்கிறாங்கன்னா, இது எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து அந்த ஃபெடரலிசம் அந்த கான்செப்டையே உடைக்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ கன்கரண்ட்ல இருக்கு primary education state subject தான்.
அப்போது அந்த கான்செப்ட் உடைக்கணும்னா அப்போ அவங்களுக்கு அந்த டிக்டேட்டர்ஷிப் மொத்தம் ஆல் ஓவர் இந்தியாவும் ஒரு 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 ஆளுடைய ஆளுமை வரணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து தவறான மனப்போக்கு. இதை முதல் மாற்றணும். ஒரு ஸ்டேட்டும் ஒரு யூனியனும் ஒத்த கருத்தோட சின்ன சின்ன பரிமாறங்கள் அவங்கவுங்களுடைய டொப்போகிராஃபிக்கு ஏற்ற மாதிரி சில தேவைகள் இருக்குது. அதை நீங்கள் பூர்த்தி செய்து தமிழக மக்கள் மக்களில் நீங்கள் ஊடுருவணும். அவங்கள புண்படுத்துகிற செயல்களை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நவோதயா ஸ்கூல்ஸில் கூட நமக்கு அதனால தான் இது வரைக்கும் வரல நம்மளதுல நவோதயா ஸ்கூல்ஸ் கூட இங்கே.
ஏன்னா பிரதமருடைய பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற அந்த ஸ்கூல் மாடல் ஸ்கூல்ஸ்னு அவங்க இன்னைக்கு கிளைம் பண்ணக்கூடியது இங்கே சென்னையிலும் இருக்கு, அண்ணா நகரில் இந்த ஸ்கூல் இருக்குது. திரும்ப திரும்ப அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, any third language not Hindi அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தொம்போது கேவி ஸ்கூலில் ஆர்டிஐ டேட்டா படி ஒரு தமிழ் டீச்சர் கூட ரெக்ரூட் பண்ணலை.
ம்
அப்போ அது எப்படி நீங்கள் வந்து தாய்மொழி, அவங்களே சொல்கிறாங்க தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறது. கஸ்தூரி ரங்கன் கமிட்டி, டாக்டர் கஸ்தூரி ரங்கன் சொன்னார் ஹிந்தி மேண்டேட்ரின்னாரு.
ம்
நம்முடைய பிரதமர் அதை வந்து தாய்மொழின்னு மாத்தினார்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லாமல் நாற்பத்தொம்பது கேவி ஸ்கூலில் நீங்கள் நடத்துவீங்க அப்படின்னா அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் உடனே நம்ம ஸ்டேட் மினிஸ்டர் லெட்டர் எழுதினாருன்னா நான் போய் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
அது உங்களுக்கே உணர வேண்டாமா? அப்போ அதுதான் கேள்வி.
ஆ இது சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய முரண்பாடுகள். அவங்க வந்து இது எல்லாத்தையுமே ஓட்டு அரசியலாக பார்க்குறாங்க. இதில் வந்து ஒரு மனிதாபிமானமாக ஒரு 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 மனித நேயத்தோட என்னெல்லாம் ஒரு அரசாங்கம் ஒரு மாநில அரசுக்கு உடந்தையாக இருக்கணும் அப்படின்ற எண்ணன்றதே கிடையாது. ஏன் அண்ணாமலை அவருக்கு இங்கேருந்து எடுத்து சொன்னாதான் அவர் எடுத்துன்னு போய் செய்வாரா? அது அவரே தானே அவர் கடமையை செய்யணும். தமிழ்நாட்டில் பிறந்த அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்றதை தன்னுடைய கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப அவர் எடுத்துன்னு போய் செய்யணும் இல்லையா? ஸோ அது அவங்க அதை கற்றுக்கணும். அதை எனக்கு தெரிஞ்சு அந்த பாலிசி வந்து எல் எல்லாமே வந்து மத்திய அரசு இதை எடுத்துக்கோன்னு சொல்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. எடுத்துக்கவா வேணாமான்னு முடிவு பண்ணுற உரிமையும் மாநிலத்துக்கு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக கல்வி சார்ந்த விஷயத்தில். காரணம், தமிழ்நாடு கல்வியில் மிக உயர்ந்த நிலையை அடைந்த மாநிலம். நம்ம தான் பல மாநிலத்துக்கும் பல நாடுகளுக்கும் நம்ம வழிகாட்டியாக இருந்திருக்கோம். அதனால் நம்ம இது பெருமை கொள்கிற விஷயம். இவங்க இதில் திணிக்கிறத கண்டிக்கிறோம், கட்டாயம் கண்டிக்கிறோம்.
ஏன்னா இது வந்து நீங்கள் இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படிங்கிற வாய்ஸஸ் இன்னைக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு. இது வந்து ரொம்ப குறுகிய நோக்கத்தோட செய்யக்கூடிய விஷயமாக பார்க்கணும். அரசியல் ரீதியாக குறுகிய லாபங்களுக்காக இவர்கள் இதை பொலிட்டிசைஸ் பண்றாங்கங்கிற குற்றச்சாட்டை அது it is against state of தமிழ்நாடுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது அப்படிதான் எடுக்கணுமா?
இல்லை, அது டீப்பர் கனோட்டேஷனில் பார்த்தீங்கன்னா, எதுக்காக இருமொழியிலேருந்து மூணு வரணும்னா, தமிழ் கலாச்சாரம் இங்கே இருக்கிற வரைக்கும் இங்கே வந்து வேற்றுமையில் ஒற்றுமைன்றது தான் நம்மளுடைய கலாச்சாரம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ ஒற்றுமையில் வேற்றுமைன்றது தான் அவங்களுடைய சித்தாந்தம். அப்போ அந்த மூணாவது லாங்குவேஜ் வரப்போ ப்ராபப்ளி அதை ஒரு டூலாக எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாடு உள்ளே போய் ரீச் ஆகலாமோன்ற ஒரு சின்ன ஒரு அவங்க நினச்சிருக்காங்க. அது தொலைநோக்கு பார்வைனுங்க. என்ன கேட்டால் அது தொல்லை நோக்கு பார்வை தான் நான் நினைக்கிறேன்.
பிஎம் பிரதமர் அவர்கள் பேசுவது டிரான்ஸ்லேட்டர் இல்லாமல் புரிஞ்சுக்கிட்டா உள்ள ஊடுருவிடலான்னு நம்புறாங்களா? மேபி
இருக்கலாம், நிச்சயமா இருக்கலாம். ஏன்னா காரணம், மொழி என்பது மொழி மட்டும்தான் உணர்வு சம்பந்தமானது.
அவர் ஒரு குட் ஆரேட்டர் நமக்கு அதில்.
நீங்கள் தமிழர்களுடைய மொழியை பாருங்க, எனக்கே இப்போ புல்லரிக்குது. தமிழன்னு சொன்னாலே புல்லரிக்குது. அது வந்து நம்ம தமிழ் பண்பாடு அது.
அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழர்களுக்கு எதுவும் செய்யாமல் ஆனால் தமிழர்கள் மனசில் உள்ளே போடணும்னா இந்த மொழி ஒரு ஆயுதமாக வைக்கலாமான்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது என்றைக்கும் எடுபடாது. தமிழ் மண் அதை என்றைக்கும் தன்னை பாதுகாத்து கொள்ளும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படின்னும் பொழுது அவருக்கு கூடுதலான ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை அக்கௌண்டபிலிட்டியாக எடுத்துக்க வேண்டிய ஒரு இடம் இருக்குது. நேற்றைக்கு அவர் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார், பிரதமர் எந்த அளவுக்கு தமிழர்களை மதிக்கிறார் அப்படின்னா, அவருக்கு குஜராத்தி ரொம்ப நல்லா தெரியும், ஹிந்தி நல்லா தெரியும், பட் தமிழ்நாட்டுக்கு வந்தால் அவர் முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாரு. எங்கவாவது நீங்கள் ஹிந்தியில் பேசி பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தமிழை நேசிக்கக்கூடியவரை எதிர்த்து நீங்கள் எப்படி இப்படி பேசுவீங்க அப்படின்னாரு. அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இந்த எலெக்ஷனுக்கு அவர் வந்து எல்லா கூட்டத்துலையும் பேசினா அத்தனை ஹிந்தி வீடியோஸையும் எடுத்து நேற்று சோஷியல் மீடியாவில் ஒரு மணி நேரத்துலேயே அதனுடைய ரிப்ளைஸ் எல்லாம் வந்துருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி நீங்கள் அதாவது வெளிப்படையாக கூச்சம் இல்லாமல் போய் சொன்னால் நம்பிடுவாங்கன்னு ஒரு தியரிக்குள்ளே அவங்க எப்படி போகிறாங்க? கோயபெல்ஸ் கேம்பெயினை வந்து ஓப்பனாக ப்ரொபகேண்டா பண்ணிடலாம், பண்ணால் அதை நம்புவாங்கன்னுங்கிற அந்த நம்பிக்கையை, அந்த கான்ஃபிடென்ஸை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
அதாவதுங்க, இப்போ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சாமதான பேதம், எதையாவது ஒன்று பண்ணி ஒரு ஒரு மாநிலத்திலையும் உள்ளே போகணுன்றது தான் அவங்களுடைய அஜெண்டா. இப்போது இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் பேசுகிற எந்த தலைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நான் லைஃப் பாலிசியாக வச்சிருந்து the intent is more important than the content. இவங்க என்ன இன்டென்ட்டுக்காக தமிழ் பேசுகிறாங்க? வெறும் எங்கள் ஓட்டை வாங்குறதுக்கா, இல்லை எங்கள் நன்மதிப்பை வாங்குறதுக்கா, இல்லை எங்கள் கலாச்சாரத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கறதா, இல்லை இந்த தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்லது செய்ய வந்திருக்கீங்களா? அது நல்லது செய்ய வரணும்னா நீங்கள் பேசியே செய்வானா, செஞ்சு காமிச்சா நாங்கள் பேசுவோம், அவ்வளோதான்.
இது வந்து அடுத்து ஒரு டிபேட் ஆக போகிறது. ஒரு ஸ்டேட் சென்டர் ரிலேஷன்ஷிப்பில் ஏற்கனவே கவர்னரை கூப்பிட்டுட்டு போய் அவ்வளோ கொஷின்ஸ் சுப்ரீம் கோர்ட் கேட்டு ஒரு பன்னெண்டு கொஷினை ஃப்ரேம் பண்ண இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாலிசிஸ், ஏன்னா நீங்கள் பட்ஜெட்டில் ரெண்டு ஸ்கீம்ஸ்க்கு தனித்தனியாக ஃபண்ட் அலாட் பண்ணிட்டீங்க. எஸ்எஸ்ஏக்கானது சர்வசிக்ஷா அபியான் அவங்க இன்னைக்கு பேர் மாற்றிருக்காங்க, சமக்ர சிக்ஷா அபியானுக்கு தனி ஃபண்டு, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்க்கு தனி ஃபண்டு கொடுத்துட்டு இதை ஏற்றுக்கலன்னு மேலே இருக்க இன்னொரு ஸ்கீமுக்கான ஃபண்டை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறது அது ஆன்டி கான்ஸ்டியூஷனலாக போகாதா? அதுக்கான பாலிசிஸுக்குன்னா தனித்தனி பாலிசிஸ் தானே, அப்போ நீங்கள் எப்படி ஃபண்டை கிளப் பண்ணுறீங்கிற கொஷின் அடிப்படையில் வரும்ல.
ஆமாம், நீங்கள் அக்கார்டிங் டு கான்ஸ்டியூஷன் ஃபஸ்ட்டு வந்து பிரியாம்பிள், பிரியாம்பிள் முன்னுரையில் முதல் வேர்டு we the people. அப்போ அது we the people தான். நீங்கள் வந்து எதை பண்ணாலும் அந்த we the people, இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் மிக சிறந்த முறையில் நல்லாட்சி இங்கே செஞ்சிட்ருக்கு. அப்போ நீங்கள் அவங்களோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுமே தவிர, இந்த பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு சாக்லேட் கொடுத்தா படிக்கணும், படித்தா சா அது பேசுகிற இடம் இந்த அரசியல் களம் இல்லை. அது அது அவங்க அதை மாற்றணும். அந்த போக்கை உட்காந்து இந்த மாநிலத்துக்கு என்ன தேவையோ மாநில முதலமைச்சரோட உட்காந்து அதை பேசி அதுக்கான கல்விக் கொள்கையில கொண்டு வரது தான் என்னுடைய நிலைப்பாடு.
ஏன்னா அமைச்சர் வைக்கக்கூடியது they have to come into the terms of constitution அவர் பேசுகிறாரு.
ம் ம்
கான்ஸ்டிடியூஷனை எம்பவர் பண்ண பார்லிமெண்ட் அதன் மூலமாக கொண்டு வரப்பட்ட அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் ரூல்ஸில் எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறது first கிளாஸில் ஆட் ஆன் ஆயிருக்கு, ஆல்ரெடி வாங்கியிருக்கோம்.
ம் ம் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம் நம்ம.
அதுதான் இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனல் வேர்டை நம்ம அப்படியே சொல்லணும்னா this shall be extended to the whole of India except the state of தமிழ்நாடுன்னு.
கரெக்ட்.
அப்போ இதை வந்து இத்தனைக்கும் அவர் ஒரு ஏபிவிபியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர்.
ம்
அவருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாதா? அப்போ அது தெரிஞ்சே அவர் தமிழ்நாடு அரசு வந்து நீங்கள் இருமொழி கொள்கை என்பது கிட்டத்தட்ட ஆன்டி இந்தியாங்கிற இடத்துக்கு அவர் நகர்த்துறாரு.
இல்லை இல்லை ஆன்டி இந்தியா நம்ம இருமொழி கொள்கையில தான் வந்து ஆதி காலத்தில் தமிழ்நாட்டில் பல போராட்டங்கள் நடந்தது. நம்ம என்றைக்குமே ஆன்டி இந்தியா கிடையாது, எல்லாமே இந்தியா தான் நமக்கு, எல்லாம் முதல் நாடு தான் நமக்கு. அதே நேரத்தில் தமிழ் கலாச்சாரத்துக்கு தமிழ் மொழிக்கு நாங்கள் எல்லா முக்கியத்துவம் கொடுக்குறோம். பிற மொழிகளை நாங்கள் எதையுமே எதிர்க்கல. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி மற்ற மாநிலத்தவர் நிறைய பேரை வரவேற்றிருக்கிறோம் நம்ம. அவங்கெல்லாம் செ தொழில்களையும் செம்மையாக செய்கிறாங்க, ஓட்டர் பட்டியலையும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. எதையுமே திணிக்கக்கூடாது, திணிப்பு தான் இங்கே பிரச்சனை. நீங்கள் வந்து கலந்துரையாடலாம், பேசலாம், அதனுடைய சர்ச்சைகள் செய்யலாம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் திணிச்சு இதை கொடுத்தாதான் இதை கொடுப்பேன்றது வந்து சட்டத்தில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டுக்கு இப்படி பண்ணுறது வந்து முறையானதல்ல. அதை அவங்க மாற்றிக்கணும்.
அது ஒரு பிளாக்மெயிலாக தானே மாறுது. நம்ம blatant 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 blackmail அப்படிங்கிறதாகத்தான் அது இருக்கிறது.
ஆமாம், அது very bad attitude. It shows their attitude. Yes yes very true. ஆட்டிடியூட் சேஞ்ச் இருக்கணும் அவங்களுக்கு. மக்களை எல்லா மக்களும் பாரபட்சம் இல்லாமல் பார்க்க அவங்க முதல் கற்றுக்கணும்.
ஹிந்தி எங்களுடைய பிள்ளைகள் படிப்பதை நீங்கள் திட்டமிட்டு தடுக்கிறீங்க.
ம்
ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் என்ன தவறு அப்படிங்கிற விஷயங்களை முன்வைக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ ஏழை பிள்ளைகள், அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹிந்தி கற்றுக்கிட்டவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு அப்பர் ஸ்ட்ராட்டாங்கிற கிளாஸில் இருக்கிறதாகவும், கற்றுக்கொள்ள முடியாதவர்கள் மிக மோசமான ப்ளூ காலர் ஜாப்ஸ்க்கும் அதுக்கும் கீழே போனவங்களா இருக்காங்க. இவங்க இதை வச்சு ஒரு பெரிய டிவைடே உருவாக்கியிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழ்நாடு அப்படி தான் இருக்கா?
இல்லை, நாங்கள்லாம் கூட ஹிந்தி படிக்கலை. நான் படித்த காலத்துலேருந்து கூட எனக்கு ஹிந்தி என் ஸ்கூலில் கிடையாது. இப்போ நானும் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன், நானும் டாக்டரேட் முடிச்சிட்டேன். இப்போ நானும் தேசிய அரசியலில் ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக தேசிய அரசியல் பண்ணுறேன். தமிழ்நாடு ஒரு பதினஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு அரசியல் பண்ணியிருக்கேன் நான். அதனால் ஹிந்தி வந்து அதுதான் சொல்கிறேனே, எதை எதை கொண்டு ஆள்வதுன்னு அவங்கவுங்களுடைய திறமையை பொறுத்ததை தவிர ஒரு ஒரு இதனால நீங்கள் டெவலப் ஆயிடுவீங்கன்னு கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொன்னது தான், தமிழ் தெரியாத பிற மாநிலத்தவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய இருக்காங்க. ஆனால் செம்மையாக வளமாக வாழ்கிறாங்க. காரணம் மொழியோட நான் பார்க்கறது திறன் மேம்பாடு தான் ஒரு மனிதனை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரியான குரல்கள் திரும்ப திரும்ப எழக்கூடியது. கடந்த முறை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே சொன்னாங்க, என்னை ஹிந்தி படிக்க விடலை, நான் வந்து I was openly humiliated, தெருக்கல்ல வைத்து நான் ஹியூமிலியேட் செய்யப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த நரேட்டிவ் என்பது தமிழ்நாட்டில் கட்சி வளரணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இதை எடுக்கலாமாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல அவங்க ஸ்ட்ராட்டஜிக்காகவே அரசியலில் வளரணும்னு நினைக்கிறவங்க ஏன் அதை செய்வாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
யாரு பாஜ
பாஜக ஏன்னா தமிழ்நாட்டில் இது ஒர்க் ஆகாது. அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு விதமான டோன் எடுக்கக்கூடியவர்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
நாகாலாந்தில் பதவியேற்பு நிகழும் பொழுது மேடையிலேயே சுவிசேஷ பாடல்கள் பாடப்பட்டது.
ம்
அவங்களுடைய அலைன்ஸ் தான், பட் இவங்களை வச்சுக்கிட்டு தான் பண்ணாங்க. அங்கே அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மணிப்பூரில் சர்ச்சஸ் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. மற்ற அவர் போய் போப்பை கட்டி பிடிக்கலாம், பட் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிற ஹிப்போக்ரஸி நமக்கு தெரிஞ்சது தான். ஏன் தமிழ்நாட்டில் ஒர்க் ஆகாத ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுத்துக்கிட்டு வளரணும்னு நினைக்கிற ஒரு கட்சி எடுக்குதுங்கிறதே நமக்கு பிஜேபி தெரிந்தே தவறுகளை செய்கிறதா இல்லை?
இல்லை, தெரிஞ்சு செய்யலை. அவங்களுக்கு என்னன்னா இது ஒரு பெரிய ஆயுதமாக நினைக்கிறாங்க. காரணம் மொழி மொழி தான் தமிழருடைய நாடியாக இருக்குது. அப்போ இந்த மொழியை வந்து டைல்யூட் பண்ணணும்னா இன்னொரு சக மொழியை கொண்டு வந்து அதை மேண்டேட்ரின்னு சொல்கிறப்போ நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஆஃப் டிஸ்கஷன் அந்த மொழியாக வரும் மற்றவங்களோட. அதை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எடுபடாதுன்றதுல ரொம்ப ஆணித்தரமாக நான் நம்புகிறேன்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல்.
ரொம்ப நன்றி.
உங்களுடைய விஷயங்கள் ஒரு நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்கள் அதை பல கோணங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
தமிழக மக்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் நாளைய தமிழகம் செழிக்கவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.